தூய ஆவியை கொடுப்பது எத்துணை உறுதி. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். தம்மிடம் கேட்போருக்கு தூய ஆவியை கொடுப்பது எத்தனை உறுதி. தம்மிடம் கேட்பவர்களுக்கு கடவுள் பரிசுத்த ஆவியை கொடுக்கிறாராம். தம்மிடம் கேட்பவருக்கு கடவுள் பரிசுத்த ஆவியை நன்மையும் கொடுப்பது எத்தனை உறுதி என்று லூக்காவில் நாம் வாசிக்கிறோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஏன் அந்த பரிசுத்த ஆவியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உரிமையோடு அவரை அப்பா என்று அழைத்து ஜெபிக்க வேண்டும். இன்னொரு பக்கம் பிரியமானவர்களே, எல்லா ஆசீர்வாதங்களையும் எல்லா கொடைகளையும் எல்லா நன்மைகளையும் தூய ஆவியானவர் வழியாகத்தான் இந்த பூமிக்கு கடவுள் கொடுக்கிறார். யார் வழியாக ஜெபித்தாலும், யார் வழியாக பரிந்து பேசி ஜெபித்தாலும் அந்த பரிந்துரையெல்லாம் யாரிடத்தில் போய் சேர்கிறது? ரோமர் எட்டு முப்பத்தி நான்கின் படி உங்களுக்காக எனக்காக தந்தையின் வலது பக்கத்தில் அமர்ந்து கொண்டு இயேசுவானவர் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி இயேசுவானவர் ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது நம்முடைய ஜெபங்கள்லாம் அவர் தந்தையிடத்தில் கொடுக்கிறார். தந்தையானவர் தூய ஆவியார் வழியாக நமக்கு அந்த ஆசீர்வாதத்தை பூமிக்கு வழங்குகிறார். அதைத்தான் கலாத்தியர் மூன்று பதினான்கில் வாசிக்கிறோம். ஆபிரகாம் வழியாக கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை கிறிஸ்துவின் வழியாய் பெற்றுக்கொள்ள வாக்களிக்கப்பட்ட பரிசுத்த ஆவியை நாம் நம்பிக்கையின் வழியாய் பெற்றுக்கொண்டோம். கடவுள் தன் பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய நன்மைகளை, ஈவுகளை, கொடைகளை, ஆசீர்வாதங்களை தூய ஆவியான வழியாகத்தான் கொடுக்கிறார். ஆகவேதான் நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கின்ற பொழுது அவர் பரிசுத்த ஆவியை கொடுப்பது எவ்வளவு உறுதி என்று பார்க்கிறோம். அவர் பரிசுத்த ஆவியானவரை அதிகமாய் கொடுக்கின்ற பொழுது நன்மையும் இணைத்து கொடுக்கிறார் என்று லூக்காவில் நாம் வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. ஆகவே ஆண்டவரிடத்தில் நாம் முதலில் கேட்பது, ஆண்டவரே உம்முடைய ஆவியினால் என் வாழ்வை நிரப்பு, உம்முடைய ஆவியானவரால் என்னை ஆட்கொள்ளும், உம்முடைய ஆவியானவரால் என்னை பலப்படுத்தும், உம்முடைய ஆவியை கொண்டு உம்மை அப்பா தந்தாய் என்று அழைக்கின்ற புத்திர சுவிகார உரிமையை கொடுத்தருள். அதே ஆவியானவர் வழியாக நீர் விரும்புகிற நன்மைகளை நான் யாண்டொன்று கேட்டாலும், நான் எது கேட்டாலும் நீர் விரும்புகிற நன்மையை உமக்கு சித்தமானதே தூய ஆவியான வழியாக எனக்கு தந்தருளும் ஆண்டவரே என்று ஜெபிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.